உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். முன்னொரு காலத்தில் சோழ நாட்டில் காவிரி வடகரையில் கீழ்ப்பாலூர் என்கின்ற திருப்பெருமங்கலம் என்ற ஊரில்தான் இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்ற பிறந்தார். அப்படி அவர் வாழ்கின்ற காலத்தில் சோழ மன்னர்களுக்கு அந்த வம்சம், அவருடைய வம்சாவழியினர், அதாவது வேளாள சமூகத்தை சார்ந்தவர்கள், உழவு சமுதாயம், வேளாள சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் சோழர்களுக்கு படையில் பொறுப்பாளராகவும் படைத்தலைவர்களாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு ஏயர்கோன் கலிக்காமர் என்பவர்தான் இந்த நாயன்மார் வரிசையில் வருகிறார். சைவ சமயத்தில் பெரிதும் போற்றப்படுகின்ற ஒரு நாயன்மாராக, 63 நாயன்மாராக திகழக்கூடியவர் தான் இந்த ஏயர்கோன் கலிக்காமர் ஆவார். இப்ப இறைவன்பால் பக்தியும் அடியார்கள் மீது அன்பு கொண்டிருந்த ஏயர்கோன் கலிக்காமர், இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரும் ஏயர்கோனும் ஒரே சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் கூட. அப்படி இவரும் ஒரு தென்துருவம் வடதுருவம் போல ஏயர்கோன் கலிகாமரும் சிவபெருமானை வணங்குவதும் அவரை ஆராதிப்பதும் அவன் மேல் அன்பு கொள்வதும் அவர் மேல் பூஜை செய்வதுமாக இருந்தார் இந்த ஏயர்கோன் கலிகாமர். அதே சுந்தரமூர்த்தி நாயனாரும் அப்படியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். இறைவன் மேல் அலாதியான அன்பு கொண்டிருந்தார். இத்தருணத்தில் தன் மனைவி பரவையாருக்கு சிவபெருமானை தூதுவிட்டு இல்லாதனை வரம் வேண்டும், ஆகையால் அவருக்கு நீ தூது சென்று சமாதானம் செய்து இல்வாழ்க்கையை இன்புற வேண்டும் என்று அவருக்கு கட்டளையிட்டு தன்னுடைய உற்ற நண்பனாக சிவபெருமானோடு இருந்ததால் இது செவி வழியாக இந்த ஏயர்கோன் கலிகாமருக்கு வரவும் கோபம் கொண்ட ஏயர்கோன் கலிகாமர் இது போன்ற நிகழ்வுகளை, இது போன்ற இறைவனை ஈரேழு 14 லோகத்திற்கும் அதிபதியான தேவர்களும் மூவர்களாக போற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய ஏயர்கோன் கலிகாமன் சொல்லுகின்றார், சிவபெருமானை நிந்திப்பதும் அவர்கள் மேல் அவருக்கு கட்டளையிட்டு மனைவிக்கு தூது செல்வதுமாக இது போன்ற இழிநிலை செய்து கொண்டிருக்கிறாரே இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் என்று கோபம் கொண்டு அவர் மீது வன்மம் கொண்டிருக்கின்ற பொழுது அப்போது எப்படியாவது இருவரும் வடதுருவம் தென்துருவமாக இருக்கக்கூடியவர்களை ஒன்று சேர்த்து இந்த சமூகத்திற்கும் சமூகத்தில் வாழ்கின்ற மக்களுக்கும் இந்த சைவ சமயத்தை போதிக்க வேண்டும், இந்த மக்கள் அறநெறியோடு வாழ வேண்டும் என்று உள்ளன்பு கொண்ட அந்த சிவபெருமான் இருவரும் திருக்கூட்டினால் திருவிடையாளனால் சேர்த்து வைக்கவும் என்று இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் கலவனிலும் சென்று, அப்பா இப்படி நீங்கள் வடதுருவம் தென்துருவமாக இருக்கின்றீர்கள், இருவரும் சேர்ந்து இறைபணியில் ஈடுபட்டால் நன்றாக இருக்கும், இந்த எம்மை உம்மையும் உலகம் அறியும் என்று சொல்லுகின்ற போது அதற்கு என்ன வழி என்று சொன்னால், நான் ஏயர்கோன் கலிகாமருக்கு சூல நோயை தருகின்றேன், அந்த நோய் கொடிய கொடிய நோயாக இருக்கும், அந்த நோய் வந்தவுடன் என்னை ஆராதிப்பார், என்னை பூஜிப்பார். அப்படி பூஜை செய்கின்ற போது அவர் கனவில் தோன்றி பிரசங்கமாகி, ஏயர்கொடி கலிகோனே, சுந்தரமூர்த்தி நாயனார் விஜயம் செய்வார், அவர் விஜயம் செய்கின்ற போது அவர் திருநீற்றால் உன் வயிறு மீது தடவினால் பூரண குணமாகும் என்று சொல்வேன் என்று சொன்னார். சரி, அறிந்து கொண்ட சரி அப்படியே ஆகட்டும் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரும் நயம்பட பேசிய வார்த்தைகளை எண்ணி மகிழ்ந்து உணர்ந்த அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அதே போன்று ஏயர்கோன் கலிகாமர் கனவில் சொல்லுகின்றார், உனக்கு சூளை நோயை குணப்படுத்த என்னால் முடியாது, என்னுடைய பக்தனாக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனாரை அழைத்து நீ உன்னுடைய நோயை போக்கிக் கொள்ளலாம், உன்னுடைய நோயின் மீது விடுபடலாம் என்று சொல்லுவார். சரி, அதற்கு இந்த ஏயர்கோன் கலிகாமரோ என்ன இருந்தாலும் இந்த சிவபெருமானை நாம் நிந்திப்பதும் அவர் மனைவிக்கு தூது செல்வதுமாக இருக்கக்கூடிய இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் என் நோயை குணப்படுத்த அவர் யார் என்று அவர் மீது கோபம் கொள்கின்றார். சரி, விஷயம் அறிந்த இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரோ அவர் இல்லத்திற்கு விஜயம் செய்கின்றார். சூளை நோயால் படுதுன்பம் கொண்ட அந்த ஏயர்கோன் கலிகாமர் தன்னுடைய செவி வழிக்கு வருகிறது. தன் மனைவி உங்களை பார்க்க சுந்தரமூர்த்தி நாயனார் வருகிறாராம், அவரை நான் பாத கமலங்களை பூஜை செய்து வருகின்றேன் என்று வெளியே சென்று அவரை அழைக்க முற்படுகின்ற போது உள்ளே அதற்குள்ளாக இவன் யார் என் நோயை குணப்படுத்துவது, இவன் இறைவனுக்கு தூதுவனா, இவனோ இறைவனை கொச்சைப்படுத்தவனாயிற்று என்று உடைவாளை எடுத்து தன்னுடைய வயிற்றை கிழித்து கொண்டு ரத்தம் சொரிய இந்த ஏயர்கோன் கலிகாமர் மாய்ந்து விடுகிறார். அப்போது சுந்தரமூர்த்தி நாயனார் உள்ளே நுழைகின்ற பொழுது இந்த ஏயர்கோன் மனைவியாக இருக்கக்கூடிய இல்லால் பாத கமலங்களை வணங்கி பணிவிடை செய்து, இது போன்று என் கணவர் எங்கே என்று கேட்பார். ஏயர்கோன் கலிகாமர் எங்கே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் கேட்கின்ற போது அந்த அம்மையார் பள்ளி கொண்டிருக்கிறார், அறையில் என்று அவர் நிஷ்டையில் இருக்கிறார், அவர் நன்றாக தான் இருக்கிறார், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரி, எனக்கு மனம் ஒவ்வ இல்லை, இருந்தாலும் அவர் சென்று பார்த்து விட்டு வருவதே சால சிறந்தது, அவரை நான் உள்ளே போய் பார்க்கிறேன் என்று பார்க்கின்ற பொழுது அப்பொழுது திகைத்து விடுகிறார். என்ன என்று அறியாமலும் இப்படிப்பட்ட உடல் சரிந்து காணப்படுவது என்று பதறி போய், ஈசனே, இது போன்ற திருவிளையாடல் கூட்டை நிகழ்த்திவிட்டு என்னை பாவகாரியத்தை செய்துவிட்டாயே, என்னால் அவன் இறந்து போயிட்டாரே ஏயர்கோன் கலிகாமர். அது அங்கிருக்கின்ற உடைவாளை எடுத்து தானும் வயிற்றை கிழித்து கொள்ள முற்படுகின்ற போது சிவபெருமான் அங்கு பிரசங்கமாகி, சுந்தரமூர்த்தி நாயனாரே, அவருடைய இறையருள் பக்தியை நான் மெச்சுகின்றேன், ஆகையால் அவரையும் நான் உயிர்ப்பித்து தருகிறேன். இருவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பூ உலகில் நீண்ட நெடுநாளாக இந்த இறைபக்தியும் சிவன் மீது அன்பு கொண்ட நீங்கள் மக்களுக்கு தொண்டு செய்தும் வாழ வேண்டும் என்று இருவரும் ஒருவரை ஒருவர் பிழைத்து வைப்பார். ஏயர்கோன் கலிகாமனும் இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரும் ஒருவரை ஒருவர் மார்புற கழுவி கட்டி அணைத்து இன்புற்று இனி வருங்காலங்களில் பல்லாண்டு வாழ்ந்து இந்த பூவிலே நீண்ட நெடிய காலங்கள் வாழ்ந்து என் அருளால் நீங்கள் இந்த சிவதொண்டையும் சைவ சமயத்தையும் மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று அருள்பாலித்து விட்டு போன்றார். இந்த ஏயர்கோனுடைய குரு பூஜை என்பது ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் குரு பூஜை நடைபெறுகிறது. அதாவது அவருடைய அவதார ஸ்தலம் என்று சொன்னால் பெருமங்கலமாகும், முக்தி தலமும் பெருமங்கலமாகும் அன்பர்களே. ஆகையால் இந்த அடியார்கள் வழியில் நான் இதுவரையில் பேசிக்கொண்டிருக்கின்ற போதும், இதற்கு முன்பு நான் பேசியிருக்கின்ற போதும், அடியார்களுக்கு ஆவது அடியார்கள் இறைவன் எங்கிருப்பார், அடியாருக்கு அடியாராகவும் அடியார்களின் அடி, அதாவது அடிப்பொடியில் இருக்கிறான். அதாவது சிவனடியார்கள் அடியும் பொடி என்றால் சிவனுடைய அடியார்களுடைய மண் துகள்களிலும் அடியார் பாதங்களிலும் மண் துகளில் இருப்பான் என்பதை சிவபெருமான் இங்கு மறைமுகமாக சூட்சமாக சுட்டி காண்பித்திருக்கிறார் என்பதை நானும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.